ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பழனியிலிருந்து நேரடியாக அப்பா நான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இதை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு தங்கமே. நாளை உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகின்றது. நீயும் உன் குடும்பமும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியங்கள் நாளைய தினத்தில் கைகூடி வரப்போகின்றது. மங்களம் உண்டாகப் போகின்றது தங்கமே. உன்னுடைய வீட்டிலும் சுப காரியம் நடக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட விஷயங்கள் மீண்டும் புதிதாக அதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கப் போகின்றது. கவலை கொள்ளாதே. எத்தனை இடையூறுகள் உங்களின் வாழ்க்கையில் வந்தாலும் அத்தனையும் நான் முறியடிப்பேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கான சந்தோஷ நிகழ்வுகள் இனி ஒவ்வொன்றாக நடைபெறப் போகின்றது. எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறப் போகின்றது. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் முடியப் போகின்றது. வருவது வரட்டும் என்று விட்டு விடாதே. என்னையே உறுதியாக பற்றி கொண்டு எப்பொழுதும் நிதானத்துடனும் சதா காலமும் என்னுடனும் ஒன்றி இருப்பாய். உனக்கான விஷயத்தை நான் நிச்சயமாக உனக்கு சாதகமாக முடித்து கொடுப்பேன். உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன் தங்கமே. இனி உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். நீ எதிர்பார்த்த சுபகாரியங்கள் நடக்கும். மகிழ்ச்சியுடன் இருக்க போகின்றாய். உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நிம்மதியாக நித்திரைக்குள் தங்கமே. உனக்காக நான் இருக்கின்றேன். முடியும் இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். மலரும் காலை உனக்கு மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கட்டும். நான் உன்னை ஒவ்வொரு நாளும் அரவணைப்பேன். வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கல் ஆகும் காலமாக மாற்றிவிட்டேன் தங்கமே. இனிமேல் நீ எங்கு சென்றாலும் வெற்றி மகுடத்தை மட்டுமே சூட்டப் போகின்றாய். முருகரை வழிபடும் பொழுது முருகரால் ஏற்படும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் ஏன் பிச்சை எடுக்கும் நிலை வந்தால் கூட துவண்டு விடாதே. முருகரின் துணை கொண்டு நம்பிக்கையோடு தொடர்ந்து வழிபடு. என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மறந்து விடாதே. அந்த நாள் உன் வாழ்வில் மறக்க முடியாத நாளாக இருக்கும். உன்னிடம் செல்வாக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் உன்னுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உன்னை உயர்வான இடத்தில் வைக்கும். எண்ணத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொள் தங்கமே. நிச்சயம் நீ எதிர்பார்த்த காரியம் கைகூடும். உனக்கான நல்லது நடக்கும்.
நீயும் உன் குடும்பமும் சந்தோஷப்படும்படியான விஷயத்தை நானே முன்னின்று நடத்தி வைப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.